Thaiveedu, April 2024. கவிநாயகர் we. Kandavanam சிறப்பு பகுதி.
கவிநாயகரோடு எனது கவிதை பயணம். ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. தமிழ் மொழி சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இலக்கிய இலக்கண வளங்களோடு வளர்ச்சியுற்றிருந்த ஒரு மொழியாகும். எமக்கு கையில் கிடைத்த முதல் நூல் என்று கருதப்படும் தொல்காப்பியத்தின் இலக்கண மரபில் தோன்றி வளர்ந்த செய்யுள் இலக்கியம் கால நீரோட்டத்தில் பல்வேறு பரிணாம வளர்ச்சிகளைக் கண்டு இன்று புதுக்கவிதை, நவீன கவிதை என்று நடைபோட்டுச் செல்கிறது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்றவாறே காலத்தால் ஏற்படும் மாற்றங்களை தமிழ் ஏற்றுக்கொண்டே வளர்ந்து வந்துள்ளது. எனினும் பெருமை சிறப்புமிக்க மரபுகள் பழமையானவையாக இருந்தாலும் அவை அழிந்து படாமல் பாதுகாக்கப்பட வேண்டியது தமிழ் மொழியின் இருப்புக்கும் சிறப்புக்கும் அவசியமாகிறது. காலத்துக்கு காலம் தமிழன்னை பெற்றெடுத்த பேரறிஞர்களின் பெருமுயற்சியாலும் அளப்பரிய தொண்டுகளாலும் மரபு வழி கவிதை வடிவங்கள் அழிந்து போகாமல் இன்றும் தோற்றம் பெற்றும் நிலை பெற்றும் வருகின்றன. மரபு கவிதை வடிவங்களை வளர்த்து வாழ வைக்க வேண்டிய சமுதாய பொறுப்பை ஏற்று செயற்படவல்ல அறிஞர்களை தமிழன்னை காலத்துக்கு காலம் பெற்றெடுத்து வருகிறாள். அவ்வாறு தமிழன்னை பெற்றெடுத்த குறிப்பிடத்தக்க இன்றைய தலைமுறை இலக்கியவாதிகளுள் ஈழத்து பெருங்கவிஞர் கவிநாயகர் கந்தவனம் அவர்களும் ஒருவர் என்பது எமக்கு பெருமை அளிக்கிறது. தமிழகத்திலும் ஈழத்திலும் கனடா போன்ற மேலை தேயங்களிலும் இருக்கின்ற மரபு வழி கவிஞர்கள் என்று கூறக்கூடியவர்கள் கவிநாயகர் கந்தவனம் அவர்களைப் போல மிகச்சிலரே. இவர்களின் காலத்துடன் மரபு கவிதை படைப்பாளிகள் இல்லாமல் போகக்கூடிய ஆபத்து இருப்பதை கனடாவில் உள்ள மரபு வழி வந்த இலக்கியவாதிகளான காலம் சென்ற பண்டிதர் மாசு அலெக்சாந்தர் அவர்களும் கவிநாயகர் கந்தவனம் அவர்களும் உணர்ந்து கொண்டார்கள். அந்த உணர்வு மேலோங்க மரபு கவிதை இலக்கியத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற இலட்சிய நோக்கோடு 2004ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் கனடா தமிழ் எழுத்தாளர் இணையத்தின் ஆதரவுடன் பண்டிதர் மாசே அலெக்சாந்தர் அவர்களும் கவிநாயகர் கந்தவனம் அவர்களும் கவிதை பயிற்சி பட்டறை ஒன்றை ஆரம்பித்து நடத்தத் தொடங்கினார்கள். அப்பயிற்சி பட்டறை பற்றி பத்திரிகை ஒன்றில் வந்த விளம்பரம் ஒன்று கவிதை எழுதுவதில் ஈடுபாடு கொண்டிருந்த எனது கண்ணில் பட்டது. அந்த பயிற்சி பட்டறையில் சேர்ந்து பயிலத் தொடங்கிய போதுதான் பண்டிதர் அலெக்சாந்தர், கவிநாயகர் கந்தவனம் ஆகியோருடனான நேரடியான அறிமுகம் எனக்கு முதலில் ஏற்பட்டது. அவர்களின் அறிமுகம் எனது கவிதை பயணத்தில் மரபு வழியான புதிய பாதையை அமைத்து கொடுத்தது என்பதோடு எனது பொது வாழ்க்கையிலும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பதையும் குறிப்பிட்டாக வேண்டும்.
முதலாவது பயிற்சி பட்டறையில் நானும் என்னுடன் பல எழுத்தாளர்களும் கவிதை இலக்கியத்தில் ஆர்வமுள்ளவர்களும் என்று சுமார் 15 பேர் கலந்து கொண்டோம். வாராந்தம் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெற்ற அந்த பயிற்சி பட்டறையில் பண்டிதர் அலெக்சாந்தர் அவர்களால் யாப்பிலக்கண பயிற்சியும் கவிநாயகர் கந்தவனம் அவர்களால் தமிழ் இலக்கிய ஆய்வரங்கமும் ஆக்கப்பூர்வமான முறையில் நடத்தப்பட்டன. இடையிடையே சில தொய்வுகள் ஏற்பட்டிருந்த போதிலும் அந்த பயிற்சி பட்டறையை கனடா தமிழ் எழுத்தாளர் இணையம் சுமார் 6 ஆண்டுகளாக நடத்தி வந்தது. கனடா தமிழ் கவிஞர் கழகத்தின் தோற்றம். இந்த பயிற்சி பட்டறைகளில் கற்றுத்தேர்ந்த நானும் என்னுடன் வேறு 8 கவிஞர்களுமாக இணைந்து கனடிய மண்ணில் முதல் முதலாக பொதிகை புதுமலர்கள் என்னும் மரபு கவிதைகள் கொண்ட தொகுப்பு நூல் ஒன்றை 2012ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இரு ஆசிரியர்களின் முன்னிலையில் வெளியிட்டோம். செப்டம்பர் 12 வைகரைவானம் என்னும் எனது மரபு கவிதை தொகுப்பு நூலும் அவ்வாறு வெளியிடப்பட்டது. இவை யாவும் ஆசிரியர்கள் இருவரினதும் உழைப்பால் நாங்கள் பெற்ற பயன்களாகும். ஆசிரியர்கள் இருவரினதும் எண்ணத்தில் உதித்த கருவாக அவர்களாலேயே உருவாக்கப்பட்ட கவிஞர்களால் 2011ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கனடா தமிழ் கவிஞர் கழகம் அமைக்கப்பட்டது ஒரு வரலாற்று பதிவாகும். அக்கழகத்தின் ஆரம்பகால தலைவராக 4 ஆண்டுகள் பணியாற்றுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருந்தது. ஆசிரியர்களின் வழிகாட்டலும் உறுப்பினர்களின் ஆதரவும் கழகத்தை சிறப்பாக வழிநடத்தி கவிதை, இலக்கியம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்கான பல திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்கு எனக்கு பேருதவியாக இருந்தது. கவிஞர் கழகம் தோற்றம் பெற்றதைத் தொடர்ந்து 2011ஆம் ஆண்டிலிருந்து கவிஞர் கழகம் கவிதை பயிற்சி வகுப்புகளை பொறுப்பேற்று இன்று வரை தொடர்ந்து நடத்தி வருகிறது. எதிர்பாராத விதமாக பண்டிதர் அலெக்சாந்தர் அவர்கள் 2017ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி காலமானார். அவரது இழப்பு என்றைக்கும் எமக்கு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாகவே ஆகிவிட்டது. அவரின் மறைவுக்கு பின்னும் தொடர்ந்து கவிநாயகர் கந்தவனம் அவர்களின் வழிகாட்டுதலுடன் கனடா தமிழ் கவிஞர் கழகம் சிறப்பாக இயங்கி வந்தது. பண்டிதர் அலெக்சாந்தர் அவர்கள் நடத்தி வந்த கவிதை வகுப்புகளை அவரின் மறைவுக்கு பின்னர் அவரது நல்லாசியுடனும் கவிநாயகர் அவர்கள் வழங்கிய ஆதரவுடனும் நான் பொறுப்பேற்று தொடர்ந்து நடத்தி வருகிறேன். எனக்கு முன்னோடிகளாக இருந்து அவர்கள் செய்த பணியை நான் மேற்கொண்டு தொடர்வதற்கு அவர்கள் பாதை அமைத்து கொடுத்ததற்காக இருவரையும் என்றென்றும் நன்றியுடன் எனது உள்ளத்தில் பதித்துள்ளேன். இரு கலங்கரை விளக்கங்கள். கவிதை வகுப்புகளில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பண்டிதர் அலெக்சாந்தர் அவர்களும் கவிநாயகர் கந்தவனம் அவர்களும் பெரும் ஈர்ப்பு சக்தியாக விளங்கினார்கள். கவிதை பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்டவர்களில் சுமார் 30 பேர் கவிஞர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் உருவாகியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆசிரியர்கள் இருவரினதும் தன்னலமற்ற பணியால் கனடிய மண்ணில் வலுவான மரபு கவிஞர்கள் பரம்பரை ஒன்று உருவாகி வளர்ந்து வருவது கண்கூடு. இதற்கு அடித்தளமாக இருந்த ஆசிரியர்கள் இருவருக்கும் அவர்கள் வாழும் காலத்திலேயே சிறப்பளிக்க வேண்டும் என்று கருதி 2016ஆம் ஆண்டு மே மாதம் கனடா தமிழிசை கலாமன்ற மண்டபத்தில் மாபெரும் விழா ஒன்றை கவிஞர் கழகம் நடத்தி கவிநாயகர் கந்தவனம் அவர்களையும் பண்டிதர் அலெக்சாந்தர் அவர்களையும் மிகுந்த மனநிறைவோடு பெருமைப்படுத்தி சிறப்பு செய்தது. அவ்விழாவிலே இருவரையும் வாழ்த்தி அவர்களது மாணவர்களால் வழங்கப்பெற்ற கவிதைகள், கட்டுரைகள் அடங்கிய அன்பு தேனமுதம் என்ற நூலும் வெளியிடப்பெற்றது. இன்று கனடிய மண்ணில் என்னை போன்ற பல மரபு கவிஞர்களின் தோற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் கவிநாயகர் கந்தவனம் அவர்களும் அவருடன் இணைந்து பண்டிதர் அலெக்சாந்தர் அவர்களும் ஆற்றிய பணி தமிழ் கவிதை இலக்கிய வரலாற்றில் பதிவு செய்யப்பட வேண்டியதொன்றாகும். எனது கவிதை பயணத்தில் இரு கலங்கரை விளக்கங்களாக இருந்த இவ்விருவரையும் பிரித்து வைத்து எனது கவிதை பயண வரலாற்றை பதிவு செய்ய முடியாது என்ற காரணத்தாலேயே இக்கட்டுரை கவிநாயகர் கந்தவனம் அவர்களை பற்றிய சிறப்பு கட்டுரையாக இருந்த போதிலும் பண்டிதர் அலெக்சாந்தர் அவர்களை பற்றியும் இங்கே பதிவு செய்ய வேண்டியது எனது கடமை என உணர்கிறேன். கவிநாயகரின் குணநலப் பண்புகள். தமிழ் கூறும் நல்லுலகம் முழுவதும் மதித்து போற்றுகின்ற இலக்கியவாதியாக திகழும் கவிநாயகர் கந்தவனம் அவர்கள் சிறந்த எழுத்தாளர், கவிஞர், பேச்சாளர், ஆன்மீகவாதி என பன்முக பரிணாமங்களில் தன்னையும் வளர்த்து தமிழையும் வளர்த்து வந்தவர். கனடாவில் எனது கவிதை இலக்கிய பயணம் ஆரம்பித்த காலத்திலிருந்தே கவிநாயகர் கந்தவனம் அவர்களுடன் அடிக்கடி மிகவும் நெருக்கமாக பழக வேண்டிய நல்வாய்ப்பு கிடைத்தது. அவர் தொழில் ரீதியாக ஆசிரியராக பணியாற்றிய அனுபவம் கொண்டவராக இருந்ததனால் அவரின் கற்பிக்கும் திறன் மாணவர்களை பெரிதும் கவரக்கூடியதாக இருந்ததை காண முடிந்தது. இவரிடமிருந்து நல்லாசிரியருக்குரிய அத்தனை பண்புகளும் இவரை எனது முன்னோடியாக கொள்ள வைத்தன. எளிமை, தன்னடக்கம், கருணை, எல்லோரிடமும் அன்பு பாராட்டுதல், மத நல்லிணக்கம் போன்ற மனித நேய பண்புகள் அத்தனையும் நிறைந்த இவரை போன்ற ஒருவரை காண்பது அரிது. கவிதை வகுப்புகளில் தனிப்பட்ட வகையில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாது நிறைந்த மனத்துடன் கற்றுக் கொடுத்தார். தன்னுடைய முதுமை காலத்தில் கூட தமிழுக்காகவும் தமிழ் சமூகத்துக்காகவும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்த ஒரு மாமனிதர் இவர். கனடாவில் கவிநாயகரின் பங்களிப்பு இல்லாது எந்த ஒரு கலை இலக்கிய விழாவும் நடந்தது கிடையாது. பூவோடு சேர்ந்து நாரும் மணம் பெறும் என்றவாறு அவருடன் சேர்ந்து நானும் பல கவியரங்கங்களிலும் பேச்சரங்கங்களிலும் இலக்கிய விழாக்களிலும் பங்கு பற்றியதால் என்னையும் வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறேன்.
2008ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கவிநாயகர் கந்தவனம் அவர்களது முன்னிலையில் அன்றைய கனடா தமிழ் எழுத்தாளர் இணையத்தின் தலைவராக இருந்த திரு சின்னையா சிவனேசன் அவர்களது தலைமையில் கனடாவில் நான் பங்களிப்பு செய்த முதல் கவியரங்கம் பற்றிய நினைவு இன்றும் பசுமையாக எனது நெஞ்சில் நிழலாடுகிறது. கவிநாயகரின் இலக்கிய படைப்புகள். கவிநாயகர் கந்தவனம் அவர்களின் கவிதை, கதை, கட்டுரை, நாடகம் என ஏராளமான இலக்கிய படைப்புகளை தமிழுலகம் பெற்று பெரும் பயனடைந்து வந்திருக்கிறது. இவரின் படைப்புகளில் கவிதை நூல்கள் தனி முத்திரை பதித்தவை. இவரின் கவிதைகள் தனித்துவமான கவியம்சம் பொருந்தியவை. பிற்காலத்தில் இவரின் கவிதை இலக்கிய பயணம் ஒரு புதிய திசையில் சென்று கொண்டிருந்ததை காண முடிந்தது. ஆன்மீக பெரியார்களினதும் ஈழத்து அறிஞர் பெருமக்களினதும் வாழ்க்கை வரலாறுகளையும் பணிச்சிறப்புகளையும் சிற்றிலக்கியமாக படைத்து வெளியிட்டு வந்தார். இந்த முயற்சியில் நால்வர் நான்மணி மாலை, நாவலர் பெருமான் நான்மணி மாலை, சிவயோக சுவாமிகள் திருவெண்பா, திலகவதியார் திருவெண்பா போன்ற ஆன்மீக பெரியார்களின் வரலாறுகளும், விபுலானந்த வெண்பா, புலவர்மணி வெண்பா, சிவரத்தின வெண்பா போன்ற ஈழத்து சான்றோர்களின் வரலாறுகளும் நேர்சை வெண்பாக்களாலான சிற்றிலக்கியமாக இவரால் படைக்கப்பட்டு வெளியிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நான் கவிஞர் கழகத்திற்கு தலைமை வகித்த காலத்திலும் அதன் பின்னரும் கனடா தமிழ் கவிஞர் கழகம் கவிநாயகர் அவர்களின் சிற்றிலக்கிய படைப்புகளில் பல நூல்களை பதிப்பித்து வெளியிட்டு வைத்த பெரு வாய்ப்பை பெற்றிருந்தது. தொல்காப்பியத்துக்கு தொல்காப்பியனாரின் மாணவர் என்று கருதப்படும் பனம்பாரனார் பாயிரம் எழுதியது போல எனது ஆசிரியரின் சில நூல்களுக்கு முன்னுரை எழுத எனக்கு கிடைத்த வாய்ப்பை பெரும் பேறாக கருதுகிறேன். கவிநாயகர் அவர்கள் பல ஆன்மீக நூல்களும் பக்தி இலக்கியங்களும் படைத்திருக்கிறார். அக்காலத்து பக்தி இலக்கியங்கள் ஏற்படுத்தி வைத்த புரட்சி மாற்றங்களின் வழியில் கவிநாயகர் அவர்கள் இயற்றிய பாவாரம் என்ற நூலும் படைக்கப்பட்டுள்ளது. 117 சிவத்தலங்களை குறித்து 117 பதிகங்கள் அடங்கிய திருநூல் அது. அந்த நூல் கனடாவில் வெளியிட்டு வைக்கப்பட்ட போது அந்த நூலின் ஒரு பகுதிக்கு ஆய்வுரை நிகழ்த்துகின்ற பொறுப்பு எனக்கு தரப்பட்டது. அதன் போது அந்த நூலை முழுமையாக படித்தறிந்து உணரும் வறிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. சைவத்தையும் தமிழையும் தாய்மண்ணையும் போற்றுகின்ற மேன்மை பலவற்றை அந்நூலில் பார்க்கிறேன். கவிநாயகர் அவர்களின் கவிதை நூல்களில் உள்ள எந்த கவிதையை எடுத்தாலும் அந்த கவிதைகளெல்லாம் அவரது சொல்லாட்சியும் கவிநயமும் கொடிகட்டி பறப்பதை நாம் காண முடியும். கின்னஸ் புத்தகத்தில் பதிவு செய்யப்படக்கூடிய அளவுக்கு எண்ணிக்கைகளால் நிறைந்த நூற்றுக்கணக்கான நூல்களை மட்டுமல்ல, எண்ணங்களால் நிறைந்த நூல்களாகவும் எல்லா நூல்களையும் படைத்திருக்கிறார். அவரது கவிதைகள் எல்லாம் மொழி மாற்றம் செய்யப்பட்டு பிற மொழி இலக்கிய ஆர்வலர்களையும் சென்றடையும் வண்ணம் எடுத்துச் செல்லப்பட வேண்டிய தகுதியும் தரமும் உடையவை.
எனது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய ஆசிரியர் கவிநாயகர் கந்தவனம் அவர்கள் எனது வாழ்க்கை பயணத்திலும் கவிதை பயணத்திலும் நான் வாழும் வரை நன்றியுடன் நெஞ்சில் பதித்திருக்கத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். நான் என்னை புடம் போட்டுக் கொள்ளும் வகையில் அவர் என்னில் ஏற்படுத்திய தாக்கங்கள் என்றும் என் நெஞ்சில் இருந்து அழியாத ஓவியங்களாக செதுக்கப்பட்டிருக்கும் என்பது உறுதி. 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நான் வெளியீடு செய்த மனவழி முகங்கள் என்னும் எனது நூல் வெளியீட்டு விழாவை இது நாள் வரை எனது கவிதை பயணத்தில் உடனிருந்த எனது ஆசானின் முன்னிலையில் நிகழ்த்த முடியாது போனது எனது மனதுக்கு மிகுந்த வருத்தத்தை அளித்தது. இருந்தாலும் அவரது இல்லம் தேடிச் சென்று அவரிடமிருந்து பெற்ற வாழ்த்தை ஒளிப்பதிவு செய்து விழாவில் காணொளி மூலம் காட்சிப்படுத்தியதால் நான் ஓரளவு மனநிறைவை பெற்றுக்கொண்டேன். ஒரு சீரிய சிந்தனையாளர், கவிதை உலகிலேயே மிகப்பெரிய ஆளுமையோடு வலம் வந்த மாபெரும் கவிஞர், தனது நாவன்மையாலும் சிம்மக்குரலாலும் பல அரங்குகளை கட்டி போட்ட மாமனிதர், இறுதி காலத்தில் உடல்நிலை தளர்ந்து போயிருந்த நிலையிலே அவரை என்னால் கண்ணுற்று பார்க்க முடியாதிருந்தது. இன்றைக்கு அவர் நம்மிடையே இல்லை. அவரது இழப்பு என்பது பொதுவாக தமிழ் உலகுக்கும் சிறப்பாக கவிதை உலகத்துக்கும் என்றுமே ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். அவரது இழப்பால் துயருறும் அவர் தம் அன்பு துணையும் குடும்பமும் இலக்கிய உலகமும் ஆறுதலடையவும் அவரது ஆன்மா இறைவனடியில் அமைதி பெறவும் இறைவனை வேண்டுவோமாக. நன்றி, வணக்கம்.